நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், படத்தில் ஹீரோவாக நடிக்கிறவங்களாம் நிஜ வாழ்க்கையில் ஹீரோவாக நடிக்கணும்னு அவசியமே இல்லை. படத்தில் கொடூரமான வில்லனாக நடிக்கிறவங்க எல்லாமே நிஜ வாழ்க்கையில் வில்லனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் வில்லனும் கிடையாது, ரொம்ப ரொம்ப குழந்தை மனதுக்காரர்கள் வில்லன்கள் அப்படிங்கிறதா உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமெடி நட்சத்திரங்கள்லாம் நிஜ வாழ்க்கையிலையும் காமெடியன்கள்னு சொல்ல முடியாது, கொடூரமான வில்லன்களாக கூட இருந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்ம வைகை புயல் வடிவேலுகள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்களை வாங்கியிருக்காரு. ஏகப்பட்ட பேர் அவர் மேலே வந்து குற்றம் சாட்டிக்காங்க. அவர் நீங்கள் நினைக்க மாதிரி பர்சனல் லைஃப்பில் வந்து காமெடின்னு கிடையாது, ரொம்ப அரக்கத்தனமானவர் அப்படி இப்படின்னு பயங்கரமாக திட்டிக்காங்க. நிறையா பத்திரிகைகளிலும் பார்த்தீங்கன்னா அவருடைய பயங்கரமான தயாரிப்பாக டார்ச்சர் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியே வந்துட்டு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட வைகை புயல் வடிவேலுவை பற்றி அவர் நடிக்க வந்த புதிதிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் அவருடைய கேரக்டரை பற்றி கண்டுபிடிச்சி ஒரு இயக்குனர்கிட்ட வார்னிங் பண்ணியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம goundamani அவர்கள் தான். அதாவது இயக்குனர் வி சேகர் நமக்கே தெரியும், வரவு எட்டனா செலவு பத்தனா காலம் மாறி போச்சு விரலுக்கேற்ற வீகம்னு வேற லெவல் ஹிட் படங்களை கொடுத்தவர். அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, vadivelu வந்து என்னை பார்க்க வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே காலில் தொட்டு கும்பிடுவான், காலில் விழுந்துடுவான். உடனே இதை பார்த்த goundamani வந்து என்கிட்ட சொன்னார், ஏங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை தொட்டு கும்பிடலாம், ஏன்னா நீங்கள் தான் அவருக்கு லைஃப் கொடுக்குறீங்க, ப்ரொடியூசர் இயக்குனர் எல்லாமே. ஆனால் பார்க்கும் போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் உங்கள் காலை தொட்டு தொட்டு கும்பிட்றான் அப்படின்னா அவன் டேஞ்சரான ஆள், ஒரு நாளைக்கு உங்கள் காலையே வாரிவிட போகிறான்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, நாங்கள்லாம் படத்துக்காக நடிக்கிறோம், ஆனால் அவன் உண்மையிலேயே நடிக்கிறான் அப்படின்னு சொன்னார். என்னடா அது goundamani எப்படி சொல்கிறாரு அப்படின்னு ஆரம்பத்தில் எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் வடிவேலை வச்சு அடுத்தடுத்து படங்கள் இயக்கி முடித்ததுக்கப்புறம் தான் goundamani சொன்னது உண்மைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வடிவேல் படத்தில் மட்டும் நடிக்கலை, நிஜத்துலையும் பயங்கரமாக நடிக்கிறாரு அப்படின்னு வி சேகர் அவர்கள் ரொம்ப வேதனையோடு தெரிவிச்சிருக்காரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், கவுண்டமணியோட அந்த கணிப்பு எவ்வளவு சரியாக இருந்திருக்கு அப்படின்னு வடிவேலுவோட இந்த ஒரு என்ன சொல்கிறது விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு குணாதிசயம் இருக்கே அப்படிங்கிறதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.